காரைக்காலில் தனியார் வங்கி ஏடிஎம்மில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தை அவ்வழியே வந்த தீயணைப்புத்துறை வீரர் முருகானந்தம் என்பவர் சாதுரியமாக செயல்பட்டு தீயை அணைத்ததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாதா கோவில் வீதியில் தனியார் வங்கி ஏடிஎம் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இரவு ஏடிஎம் இயந்திரத்திலிருந்து எச்சரிக்கை ஒலி வேகமாக ஒலித்துள்ளது. இந்நிலையில் அங்கிருந்த காவலாளி செய்வது அறியாது திகைத்து வங்கி கிளைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் திடீரென சர்வர் அறையிலிருந்தும் புகை வரத் தொடங்கியுள்ள அறையை திறந்து பார்த்த காவலாளி தீ எரிவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இந்நிலையில் அந்த வழியாக சென்ற தீயணைப்புத்துறை வீரர் முருகானந்தம் ஏடிஎம் அறையில் இருந்த தீயணைப்பானை கொண்டு தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்தார். இதனிடையே தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்பு துறையினரும் குடிமை பாதுகாப்பு படையினரும் வங்கி ஊழியர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தீயணைப்புத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து காரைக்கால் நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார். தீ விபத்தின் போது சாதுரியமாக செயல்பட்டு தீயை அணைத்த தீயணைப்பு படை வீரர் முருகானந்தத்திற்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.